நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியினுடைய yaavarum nalam நிகழ்ச்சியினூடாக. ஒவ்வொரு வாரமும் yaavarum nalam நிகழ்ச்சியினூடாக பயனுள்ள தகவல் பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்று பார்த்தோம் என்றால், vikkal அடிக்கடி வருவது ஆபத்தின் அறிகுறியா, மருத்துவர்கள் என்ன சொல்கின்றார்கள், இதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். வாங்க பார்க்கலாம். சிலருக்கு அடிக்கடி vikkal ஏற்படும், சிலருக்கு எப்போவாவது ஒரு முறைதான் vikkal வரும். ஆனால் இந்த vikkal ஏன் ஏற்படுது, எப்படி ஏற்படுது என்று உங்களுக்கு தெரியுமா? vikkal என்றால் என்ன? டயப்ரம் என்ற தசையில் ஏற்படும் தன்னியல்பான சுருக்கங்களை மருத்துவ ரீதியாக vikkal என்று குறிப்பிடப்படுகிறது. டயப்ரம் என்ற இந்த தசை மார்பையும் வயிற்றையும் பிரிக்கும் இடத்துல வந்து அமைந்திருக்குது. மனிதர்கள் சுவாசிப்பதில் வந்து இந்த தசையின் பங்கு முக்கிய பங்கு வகிக்கின்றது. விக்கலை மருத்துவ மொழியில சிங்குல்ட் என்று அழைக்கப்படுகின்றது. இது லத்தீன் வார்த்தையான சிங்குல்ட் என்ற சொல்லிலிருந்து உருவாகி இருக்குன்னு சொல்லலாம். லத்தீன் மொழியில சிங்குல்ட் என்றால் அழும்போது ஒருவரின் மூச்சை பிடிப்பது என்று பொருள். நம்மள பெரும்பாலானோருக்கு வந்து vikkal என்பது எரிச்சல் ஊட்டும் விஷயமாக இருக்கும். பலருக்கு அவை நீண்ட நேரமாக நீடிக்காது. ஆனா சிலருக்கு vikkal வந்தால் இரண்டு நாட்களுக்கு மேல் கூட நீடிக்கின்றது. vikkal எப்படி ஏற்படுது என்று பார்த்தோம்னா, vikkal என்பது பல உடல் பாகங்களின் ஒரு ரீஃப்ளெக்ஸின் வெளிப்பாடுதான். நமது உடலில் உள்ள நியூரோ மோட்டார் பாதையில ஏற்படும் உணர்வுகள் மாற்றங்களுக்கு ஒரு வடிவம் தருவதுதான் vikkal. மூளை, காது, மூக்கு, தொண்டை, டயப்ராம், மார்பு, வயிறு ஆகிய பகுதிகளில் ஏற்படும் உணர்வு மாற்றங்களை அடுத்து ஒருவருக்கு vikkal வருகிறது. இந்த உணர்வு மூளைக்கு கொண்டு செல்லப்பட்டு முதுகு தண்டு வடத்தின் மேல் பகுதியுடன் தொடர்பில் இருக்கும் மூளையின் ஒரு பகுதியில பதிவாகி இருக்கிறது. இதை vikkal மையம் என்று அழைக்கின்றார்கள். vikkal மையத்திலிருந்து திரும்பும் போது இந்த உணர்வு சமிஞ்சைகள் டயப்ரம் மற்றும் மார்பு பகுதியில் உள்ள விலா எலும்புகள தசைகள்ல உராய்வை ஏற்படுத்தி விக்கலை வர வைக்குது. இந்த தசையில ஏற்படும் திடீர் சுருக்கத்தால வந்து நுரையீரலுக்கு அதிக காற்று உள்ள நுழையுது. இதன் விளைவாக வந்து குரல் நாணில் ஏற்படும் மாற்றங்களை விக்கலுக்கு ஒளிய உருவாகுது. vikkal எப்படி தூண்டப்படுகிறது? உடல்ல உள்ள உணர்வு வளைவை வந்து பாதிக்கும் செயல்களால தான் இந்த vikkal ஏற்படுது. அளவுக்கு அதிகமாக உணவு எடுத்துக்கொள்வதுதான் vikkal வருவதற்கு மிகவும் பொதுவான காரணம் என்று மருத்துவர்கள் வந்து கூறுகின்றனர். கேஸ் அதிகமாக இருக்கும் பானத்தை குடிக்கும் போதோ பெரிய தட்டு நிறைய உணவை சாப்பிட்ட பிறகோ அந்த உணவுக்கு ஏற்ப நமது வயிற்றின் தசைகள் வந்து விரிவடையுமா. இந்த மாற்றம் நிகழும் போது உணர்வு வலைகள் தூண்டப்படுவதால சாப்பாட்டுக்கு பிறகு நமக்கு vikkal வருது.
கேரமான உணவு, மதுபானம், சிகரெட், அதிக உற்சாகம் போன்றவற்றை vikkal வர வைப்பதற்கான காரணமாகவும் இருக்கின்றது. வயிற்றில் இருக்கும் கருவுக்கு vikkal வருவது அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமாக சில நேரங்கள்ல தெரிய வருமாம். குழந்தை பிறக்கும் போது நுரையீரலுக்கு மூச்சு காட்ட உள்ள இழுப்பதற்கு தயாராகும் வகையில வந்து குழந்தைகளுக்கு vikkal ஏற்படுவதாக சில ஆய்வாளர்களும் நம்புகின்றனராம். விக்கலை நிறுத்த என்ன செய்ய வேண்டும்? சாதாரணமாக vikkal வந்தால் நம் ஊர்ல தண்ணி குடிக்க சொல்லி சிலர் சொல்வார்கள். சிலர் வெள்ளி சாதத்தை உருண்டையாக பிடித்து சாப்பிட சொல்லி அறிவுரை வழங்குவார்கள். இது எல்லா நேரங்களிலையும் பலனை தருவதில்லை. குறிப்பாக சிலருக்கு vikkal வந்தால் அவை நாற்பத்தி எட்டு மணி நேரம் வரையும் நீடிக்கும் சொல்லப்பட்டிருக்குது. நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு குறைவாக நீடிக்கும் vikkal தாக்குதல் வந்து கவலைக்குரியது அல்ல என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். இந்த வகையான vikkal குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு தானாகவே சரியாகின்றது. ஆனால் உங்களுக்கு வரும் vikkal நிற்கவில்லை என்றால் என்ன செய்யலாம்? vikkal தானாக நிற்காத போது vikkal ஏற்படுவதற்கு காரணமான உணர்ச்சி வளைவை வந்து நாம் கட்டுப்படுத்த வேண்டும். இப்படி செய்ய நாம் வெல்சாவா முறையை வந்து பின்பற்றி முயற்சி செய்ய வேண்டுமா? இந்த முறைப்படி நான்கு கட்டங்களாக விக்கலை நிறுத்த முயற்சி செய்ய வேண்டுமா? மூச்சை நன்கு உள்ள இழுத்து வாயை மூடி மூச்சால் மூச்சை இழுத்து பிடிக்க வேண்டும். உள்ளே இழுத்த மூச்சை வந்து மூக்கு வாய் வழியாக வெளியே வர விடாமல் பதினைந்து முதல் இருபது வினாடிகள் வரையில் அடக்கி வைத்திருக்க வேண்டுமாம். இருபது வினாடிகளுக்கு பிறகு வாயை திறந்து மூச்சை வெளியே விட வேண்டுமாம். vikkal நிற்கவில்லை என்றால் இதே முறையை மீண்டும் மீண்டும் தொடர வேண்டுமாம். அது மட்டுமின்றி vikkal ஏற்படும் போது அதிக குளிர்ச்சியான பானங்களை வந்து குடிப்பது கண் இமைகளுக்கு லேசான அழுத்தத்தை தருவது மூலம் விக்கலை வந்து நிறுத்த முடியும் என்றும் மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றார்கள். ஒரு காகிதம் அல்லது பிளாஸ்டிக் பையினுள் சுவாசிப்பதன் மூலம் ரத்தத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடின் அளவை வந்து அதிகரிக்க செய்து விக்கலை உண்டாக்கும் தசையை கட்டுப்படுத்தி விக்கலை வந்து அடக்க முடியுமா? ஆனால் இப்படி செய்வதன் மூலம் மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக குறைந்த அளவுல இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆயினும் இதனால் ஏற்படும் பாதிப்புகள் கடுமையான விளைவுகளை உருவாக்கக்கூடும் என்பதாலும் மருத்துவ கண்காணிப்பின் கீழ் மட்டுமே விக்கலை நிறுத்த இந்த முறையை பின்பற்ற வேண்டும் என்றும் மருத்துவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் இந்த முறையின் மூலம் விக்கலை நிறுத்துவது குறித்து குறைவான சான்றுகளை இருப்பதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் வந்து கருதுகின்றனர். vikkal வருவது கவலைக்குரியதா? மனிதர்களுக்கு vikkal இரண்டு நாட்களுக்கு மேல் நீடித்தால் அது தொடர்ச்சியாக vikkal என்று அழைக்கப்படுகின்றது. இரண்டு மாதங்களுக்கு மேல் நீடித்தால் அது தீர்க்க முடியாத vikkal என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த இரண்டு வகை விக்கலும் நீண்ட கால vikkal என்று அழைக்கப்படுகின்றது. தொடர்ந்து ஏற்படும் விக்கலானது மன உளைச்சலை ஏற்படுத்துது. அது சரி செய்ய மருத்துவர்களை அணுக வேண்டிய அவசியம் இருக்குது. நீண்ட கால விக்கலுக்கு என்ன சிகிச்சை செய்யலாம்? நீண்ட கால விக்கலை தூண்டுவதற்கான காரணத்தை சோதனை மூலம் கண்டறிந்த பிறகு அதை சரி செய்யும் சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டும். நெஞ்செரிச்சல் அல்லது செரிமான கோளாறுகள் காரணமாக vikkal ஏற்படும் போது அதை சரி செய்ய தேவையான மருந்துகளை வந்து மருத்துவ பரிந்துரையின் அடிப்படையில எடுத்துக்கொள்ளலாம். மேலும் தசைகளின் இறுக்கத்தை வந்து சரி செய்ய உதவும் மருந்துகளை மருத்துவர்களின் ஆலோசனைப்படி தேவைக்கேற்ப பயன்படுத்தலாம். இன்றைய தினம் yaavarum nalam நிகழ்ச்சியினூடாக vikkal ஏன் ஏற்படுது, அதன் பிரச்சனைகள் பற்றி பார்த்திருந்தோம். இன்னும் ஒரு yaavarum nalam நிகழ்ச்சியினூடாக இன்னும் ஒரு பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் vj dilakshi.